Hello மக்களை, இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதவிருக்கின்ற ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி தொடர். இந்த தொடரிற்கு முன்பாக வெளியாகி இருக்கின்ற உத்தேச குழாம் ஒரு நாள் போட்டிகளிலே ஜார் ஜார் இடம் பிடிக்கப் போகிறார்கள். இதோடு பார்க்கின்ற போது இன்றைய நாளிலே அண்டர் நைன்டீன் உலகக்கிண்ண ஆட்டங்களிலே ஜப்பான் அணியினை வீழ்த்தி இருக்கிறது இலங்கை அணி. இருநூற்றி மூன்று ரன்கள் ஓட்ட வித்தியாசத்திலே இன்றைய நாளிலே வெற்றி பெற்றிருக்கின்ற இலங்கை இன்றைய நாளிலே சாதனை ஒன்றை பதிவு செய்திருக்கின்ற வீரான் சமுதித்த. இவ்வாறு பல்வேறுபட்ட கிரிக்கெட் தகவல்களுடன் இந்த வீடியோவிலே சந்திக்கலாம். சந்திப்பதற்கு முன் மறக்காமல் Sasi Cricket Talks-ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்துவிடாதீர்கள். உங்களுக்கு தெரியும், இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதவிருக்கின்ற மூன்று ஒருநாள் ஆட்டங்கள் வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டில் ஆரம்பமாகிறது. இந்த போட்டிகளுக்கான இலங்கையின் உத்தேச குழாம் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த உத்தேச குழாமிலே ஜார் ஜார் இடம் பிடித்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற போது அதிகளவான வீரர்கள் இடம் பிடித்திருக்கிறார்கள். பெரிதும் எதிர்பார்க்கப்படாத சிலருக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அணித்தலைவராக சரித் அசலங்க இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குசல் மெண்டிஸ், பத்தும் நிசங்கவுடன் கமில் மிஷார போன்றவர்களுடன் பவன் ரத்நாயகவிற்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதோடு சதீர சமர விக்ரம, ஜனித் லியனகே, கமிந்து மெண்டிஸ், வனிந்து ஹசரங்க, துனித் வெல்லாலகே போன்றவர்களுடன் மிலன் ரத்நாயகே மற்றும் அசித பெர்னாண்டோவும் உள்ளிருக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வேகப்பந்து வீச்சிலே இஷான் மாலிங்க, பிரமோத் மதுஷான் போன்றவர்களுடன் மகேஷ் தீக்ஷண மற்றும் ஜெஃப்ரி பேண்டஸை கொண்ட குழாம் தான் இந்த ஒரு நாள் போட்டிகளுக்காக அறிவிக்கப்படவிருக்கின்ற உத்தேச குழாமாக இப்போது வரைக்கும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு சிறப்பான குழாமாக இருக்கிறது. ஆனாலும் பெரிதும் எதிர்பார்க்கப்படாத சில வீரர்களுக்கு இங்கே வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. மிலான் ரத்நாயகே, இதோடு பார்க்கின்ற போது பவன் ரத்நாயகே, ஜெஃப்ரி பேண்டஸே போன்ற வீரர்களை, இதோடு பிரமோத் மதுஷான் போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு புதுவரவாக இந்த தொடர் அமைந்திருக்கும். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னராக மீண்டும் அணிக்குள் வருவதற்கான வாய்ப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இதோடு பார்க்கின்ற போது இந்த ஒரு நாள் ஆட்டங்கள் பற்றியதாக அல்லது இந்த ஒரு நாள் போட்டிகளில் இடம்பெறவிருக்கின்ற ஒரு உத்தியோகபூர்வ குழாம் பற்றியதாக அடுத்து வருகின்ற நாட்களிலே நாங்கள் வீடியோவை வெளியிட காத்திருக்கிறோம். இதோடு பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியும், அண்டர் நைன்டீன் உலகக்கிண்ண ஆட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இன்றைய நாளில் இடம்பெற்ற ஆட்டம் ஒன்றிலே இலங்கை அணி ஜப்பான் அணியினை வீழ்த்தியிருக்கிறது. மிகச்சிறப்பான முறையிலே அதிரடியாக ஆடியிருக்கிறார் இலங்கையின் வீரர் விரான் சமுதித்த என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாளிலே முதலாவதாக துடுப்படுத்த ஆடியிருந்தது இலங்கை அணி. இலங்கை அணி சார்பாக முன்னூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தன. நான்கு விக்கெட் இழப்பிற்கு அதிகபட்சமாக வீரான் சமுதித்த நூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஓட்டங்களை நூற்றி நாற்பத்தி மூன்று பந்து வீச்சுகளிலே விளாசியிருக்கிறார். மிக அதிரடியான ஆட்டம். ஐசிசியின் அண்டர் நைன்டீன் உலகக்கிண்ண ஆட்டங்களிலே அதிகபட்ச தனிநபர் ஓட்டங்களாகவும் இது பதிவாகி இருக்கிறது. இத்தோடு இன்னும் ஒரு வீரரான டிமாந்த மகவிதான என்பவர் நூற்றி பதினைந்து ஓட்டங்களை இன்றைய நாளிலே விளாசியிருக்கிறார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்த ஜப்பான் அணி நூற்றி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை மாத்திரம்தான் இன்றைய நாளிலே அவர்களால் பெற முடிந்திருக்கிறது. எட்டு விக்கெட் இழப்பிற்கு ஐம்பது ஓவர்கள் நிறைவிலே இந்த அடிப்படையில் இருநூற்றி மூன்று ஓட்டங்களால் அபார வெற்றி பெற்றிருக்கிறது இலங்கை அணி. இலங்கை ரசிகர்களுக்கு இது ஒரு மறக்க முடியாத ஆட்டமாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இவ்வாறாக இருக்கிறது இன்றைய நாளிற்கான விளையாட்டுச் செய்திகள். இன்னும் பல்வேறுபட்ட விளையாட்டுச் செய்திகளுடன் எதிர்வரும் நாட்களில் உங்களை சந்திக்க காத்திருக்கிறோம். மறக்காமல் Sasi Cricket Talks-ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்து விடாதீர்கள். நன்றி மக்களே.